வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழி அருகே குன்னம்பாசன பெரிய வாய்க்காலை தூர்வாராததால் தண்ணீர் கிடைக்காமல் அவதிக்கு உள்ளாகும் விவசாயிகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பிரதான தெற்கு ராஜன் வாய்க்காலிலிருந்து ஏ பிரிவு வாய்க்காலாக குன்னம் பெரிய வாய்க்கால் பிரிந்து கொள்ளிடம் பகுதியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பாசன வசதி அளித்து வருகிறது. இந்த வாய்க்கால் குன்னம் கிராமத்தில் மட்டும் 1500 ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு பாசனா வசதி அளித்து வரும் முக்கிய வாய்க்காலாக இருந்து வருகிறது. வருடம்தோறும் தெற்கு ராஜன் வாய்க்காலில் தண்ணீர் வந்தவுடன் குன்னம் பெரிய வாய்க்கால் எப்பொழுதும் தண்ணீர் நிறைந்து காணப்பட்டு வந்தன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தண்ணீரின்றி விவசாயிகள் சிரமமடைந்து வருகின்றன. கடந்த 2 வருட காலமாக குன்னம் பெரிய வாய்க்கால் தூரவாராமல் இருந்து வருகிறது. பெரிய வாய்க்கால் முழுமையும் புதர் மண்டி தூர்ந்துள்ளதால் பிரதான தெற்கு ராஜன் வாய்க்காலில் வரும் தண்ணீர் இந்த கிளை வாய்க்காலான குன்னம் பெரிய வாய்க்கால் மூலம் தண்ணீர் சென்று சேர முடியாமல் இருந்து வருகிறது. இந்த வாய்க்காலை நம்பி குருவை சாகுபடி முற்றிலும் பாதிப்பு அடைந்துள்ளது. நெற்பயிரை பாதுகாக்க முடியாமல் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டித்து போராட்டம் நடத்தப் போவதாக விவசாயிகள் அறிவித்துள்ளனர். இதுகுறித்து குன்னம் பெரிய வாய்க்கால் பாசனக்காரர் சங்க தலைவர் செல்வகுமார் விவசாயிகள் சார்பில் கூறுகையில்,
குன்னம் பெரிய வாய்க்கால் இதுவரையும் தூர் வாரப்படலை. பல முறை அதிகாரிகள்ட்ட நாங்கள் சொல்லியும் பேசியும் யாரும் தயவு வந்து பார்த்து சரி பண்ணல. அஸ்கர்கிட்ட சொன்னால் வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்கிறாரு, யாரும் வரல. இது வரலையும் நாங்கள் சொல்லி யாரும் கேட்கல. எங்கள் வாய்க்கால் நீங்களே பாருங்கள் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு. மேட்டூர் ஜூன் 12 திறந்தோம், இது வரையும் தண்ணி வந்து எங்களுக்கு பாயல. நிலத்தடி நீர் மோட்டார் சரியாக பம்ப் செட் வேலை செய்ய மாட்டுது. சரியான நேரத்துக்கு கரண்டும் கிடைக்கிறதில்ல. அதனால இப்போ லட்சக்கணக்கான தண்ணி ஆற்றுல போகுது. இதை தயவு செய்து வந்து பார்த்து அதிகாரிகள் இதுக்கான இது பண்ணி செப் பண்ணிட்டு எங்களுக்கு உடனடியாக தூர்வாரி தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இல்லைன்னா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து விவசாய சங்கம் மற்ற பொதுமக்கள்லாம் சேர்ந்து சாலை முறையில் ஈடுபடுறதா நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். இதை தயவு கூர்ந்து முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு போய் செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இப்பிரச்சினைக்கு தீர்வு காணுமா? விவசாயிகளின் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.